ஆடி வரா ஆடி வரா இடும்பன் சாமி, காவடியும் தூக்கி வரா இடும்பன் சாமி. காண வரான் காட்சி தரான் கடம்பன் சாமி, காலடியில் ஏற்க வரான் கடம்பன் சாமி. சலங்கை தெரிக்க சடைகள் விரிக்க படைகள் தெரிக்க தடைகள் நொறுக்க புஜங்கள் புடைக்க புருவம் துடிக்க எழுந்து வரான் கடம்பன். கடம்ப மணக்க கருணை பிறக்க கதம்ப மணக்க கழுத்தில் இருக்க மந்திரம் ஒலிக்க மணியும் ஒலிக்க மகிழ்ந்து வரான் கடம்பன். சிந்து கவி பாட்டு கேட்க கந்தசாமி வாராம், மாசம் தையில் பூசம் பார்க்க முருகன் சாமி வாரா. சிந்து கவி பாட்டு கேட்க கந்தசாமி வாரா, பாசம் தையில் பூசம் பார்க்க முருகன் சாமி வாரா.
பழனி தமிழ்நாட்டின் ஒரு புனிதமான மலை. முருகன் அடியாரின் கருணையின் ஊற்றாக பக்தர்களுக்கு நம்பிக்கையும் ஆன்மீக சாந்தியும் வழங்கும் இடம். ஒரு வழிபாட்டு பாதை 65,000 அடிகளை கடந்த பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆன்மீக பயணம் மேற்கொண்டு பழனி கோவிலில் முருகனின் அருளை பெறுகின்றனர். பழனி யாத்திரையில் பங்கேற்கும் அனைவரும் அன்னதானம் வழங்குவதன் மூலம் அன்பையும் கருணையையும் உலகில் பரப்புகின்றனர். இதுவே ஒரு புனிதமான பணி. மேலும் இந்த தானம் அந்த இறைவனின் அருளை பெறுவதற்கான வழியாய் கருதப்படுகிறது.
நம்ம Moravasal நேயர்களுக்காக ஒரு அன்னதானம் நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் 3 லட்சம் பேர் இந்த பாதை கிராஸ் பண்ணி போவாங்க தைப்பூசத்துக்காக.
இந்த பாத யாத்திரையில் உள்ள ஒவ்வொரு பயணியும் ஒவ்வொரு படியையும் கடந்து இறைவனுக்கான தம் பக்தியை உறுதி செய்யும். ஆனால் அவர்களுக்குள் உடல் ஊக்கம் மற்றும் ஆன்மீக செல்வாக்கு சோர்வாகக்கூடும். இதற்கிடையே அன்னதானம் என்பது மிகப்பெரிய அருள். இது அந்த பக்தர்களுக்கு உணவு, பராமரிப்பு மற்றும் வாழ்வியல் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்றது. பக்தர்கள் மலைக்கூறுகளை கடந்து செல்லும் வழியில் உணவு வழங்குவது என்பது ஒரு எளிய ஆனால் ஆழமான கருணையின் செயல்.
பள்ளத்தூர்.
பள்ளத்தூர்லேருந்து காரைக்குடி பக்கத்தில்.
ஆமாம், காரைக்குடிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்.
சரி சரி. இங்கே போய் சேர்றது எத்தனை நாள் ஆகுங்க?
6 நாள்
6 நாள். சைக்கிள் பயணம்னா?
சைக்கிள் பயணம் தான்.
அன்னதானம் செய்யும் ஒருவரின் இதயத்தில் ஆன்மீக சமாதானம் ஏற்படுகின்றது. ஒருவருக்கொருவர் உதவுவது என்பது சமூக வாழ்க்கையில் ஒற்றுமையும் அன்பும் பெருகும் விதமாக மாறுகிறது. இதன் மூலம் பக்தர்களுக்கு உணவு வழங்குவதோடு அவர்களின் ஆன்மீக பயணமும் சிறப்பிக்கின்றது.
செல்வகுமார் அண்ணன், இவங்க எங்களோட அண்ணி, அவங்க அண்ணியோட அக்கா, அவரு மாமா. இவங்க 4 பேர் சேர்ந்தா இவ்வளவு சிறப்பாக நடந்ததுக்கு காரணம் ஏன்னா சமைச்சது எல்லாமே இவங்க மட்டும்தான். நாங்கள் சும்மா வேடிக்கை தான் பார்த்தோம்.
பழனி பாத யாத்திரையில் அன்னதானம் அதன் ஆன்மீக சக்தியையும் மனிதர் மீது அன்பையும் உயர்த்தும் அருளின் ஒரு நிகரற்ற எடுத்துக்காட்டாக நிற்கிறது.
என்ன ராக்கம்மா, மாமனுக்கு 5-6 கஞ்சி கிஞ்சி ஊத்துறது?